அப்பா அப்படியே எல்லார்ட்டையும் வந்து அந்த பெர்மிஷன் எடுத்துருங்க இல்லையா?
நீங்கள் இன்னாரு தான் உங்களுக்கு அமைவாங்கன்னு தெரிஞ்சுதான் நீங்கள் அவங்கள காதலிங்க. ஏனண்டா அந்த காதல் தான் நீங்கள் உயிரோட இருக்கும் வரைக்கும், உங்களோட உடல் உயிரை விட்டு போகும் வரைக்கும் உயிர் உள்ளதாக இருக்க போகிறது.
ஆமா, அப்படியே வந்து இந்த காதலிச்சவங்களையே நாங்க கரம் பிடிச்சா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஐயோ, அது சொல்றதுக்கு என்னால் முடியலை.
வார்த்தையே இல்லை. அப்படியே எங்களுடைய கலையகத்துல நிறைய நிறைய பேர் வந்து காதலிச்சவங்களையே கரம் பிடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தொடர்ந்து வந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா இடைக்காலத்து பாடல்கள், பழைய பாடல்கள், எங்களுடைய சொந்தங்களுடைய அப்படியே சுமைகள் எல்லாம் சுகங்களாக்க நாங்கள் அப்படியே இமையும் இசையும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம் triple W dot Tamarai F M dot com ஊடாக
ஒரு பாடலை கேட்டுவிட்டு
இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
தொடர்ந்து கொள்ளலாம்.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகளை.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகளையே.
உறவுகள் கசந்ததம்மா, கனவுகள் கலைந்ததம்மா, காதல் என்னும் தீபமே கண்ணில் நானும் ஏற்றினேன். காற்றில் காய்ந்து போன பின் நானே என்னை தேற்றினேன்.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற செய்திகளையே. உறவுகள் கசந்திடுமா, கனவுகள் கலங்கிடுமா? உன்னை ஒரு போதும் உள்ளம் மறவாத நான் தான் வாழ்ந்தேனோ.
குற்றம் புரியாத துன்பக் கடல் மேலே நான் வீழ்ந்தேனோ.
அந்த கதை முடிந்த கதை, எந்த மனம் மறந்த கதை, என்ன செய்ய விடுகதை போல் என்னுடைய பிறந்த கதை. காலங்கள் தான் போன பின்னும் காயங்கள் ஆறவில்லை, வேதனை தீரவில்லை.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்லுகின்ற செய்திகளையே. உறவுகள் கசந்திடுமா, கனவுகள் கலைந்திடுமா? உறவுகள் கசந்திடுமா, கனவுகள் கலைந்திடுமா?
தொட்ட குறையாவும் விட்ட குறையாகும் வேண்டாம் காதல். ஓ, எந்தன் வழி வேறு உந்தன் வழி வேறு ஏனோ கூடல். ஓ,
உன்னுடைய வரவை எண்ணி உள்ளவரை காத்திருப்பேன். என்னை விட்டு விலகிச் சென்றால் மறுபடி தீ குளிப்பேன். நான் விரும்பும் காதலனே, நீ என்னை ஏற்றுக்கொண்டால் நான் பூமியில் வாழ்ந்திருப்பேன்.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்லுகின்ற செய்திகளையே. உறவுகள் கசந்ததம்மா, கனவுகள் கலைந்ததம்மா.
காதல் என்னும் தீபமே கண்ணில் நானும் ஏற்றினேன். காற்றில் சாய்ந்து போகுமா நெஞ்சில் வைத்து ஏற்றினேன்.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்லுகின்ற செய்திகளையே. உறவுகள் கசந்ததம்மா, கனவுகள் கலைந்ததம்மா.
உறவுகள் கசந்திடுமா, கனவுகள் கலைந்திடுமா?
தொடர்ந்து இணைந்திருக்கும் தாமரை எஃப்எத்தின் இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சியினூடாக இமை மூடி ரசிக்க இதமான பாடல்கள், கவிதை துளிகள், பழைய பாடல்களையும் இடைக்காலத்து பாடல்களையும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். கேட்டுக்கொண்டே இருங்கள். உங்களுடைய சுமைகளையும் கவலைகளையும் இதிலேயே உணர்ந்து கொள்ளுங்கள்.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒலித்தோ இந்த பாடல் அமைதிப்படை திரைப்படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இளையராஜாவினுடைய இசையில மனோ சொன்னதெல்லாம் அப்படியே வந்து அந்த பாடல்களை உருகி உருகி பாடினாங்க. இந்த பாடல் வரிகளை வாலி தான் அப்படியே எழுதியிருந்தாங்க. உண்மையில வந்து அந்த அந்த பாடலை அப்படியே எல்லாருமே கேட்கும்போது எனக்கு ஒரு வரி அப்படியே அதில் ரொம்ப ரொம்ப பிடிச்ச வரி, எனக்கு மாத்திரமல்ல எங்களுடைய சொந்தங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச வரியா அமையும். உன்னை ஒருபோதும் உள்ளம் மறவாது நான் தான் வாழ்ந்தேன். உண்மையில உண்மைதாங்க. அந்த உன்னை ஒருபோதும் அந்த காதலிக்கிறவங்களுக்கு அதனுடைய வலி, அதனுடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் அப்படியே தெரியும். எப்ப பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் தன்னுடைய காதல் என்ற முகம் மாத்திரம்தான் இருக்கும் இல்லையா சர்மி?
நிச்சயமா லக்ஸி, சிந்தும் நீரை திவலை கோர்த்தால் சினுங்கும் மழை துளிகள் மண்ணில் முத்தமிடம் அங்கே உடல் நனைந்ததுவோ இல்லை. அவள் சிரிக்க மெய் சிலிர்க்க வெட்கம் ரசிக்க விண்ணில் இறங்கி அவனை விழுந்ததுவோ. சிக்கல்கள் என்பதை ஓடும் ரயிலிலிருந்து பார்க்கும் மரங்களை போன்றவை. அருகில் போனால் அவை பெரிதாக தெரியும், அவற்றை கடந்து சென்றால் அவை சிறிதாகிவிடும். இதுதான் வாழ்க்கை.
ஆமா, இந்த தருணத்துல எங்களுடைய சொந்தம் அப்படியே இணைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய பேர் வந்து சசிதான். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஆஸ்திரேலியாவிலிருந்து எங்களுடைய முகப்புத்தகத்தின் வழியாக இணைஞ்சிருக்காங்க. என்னுடைய கவிதையும் உங்களுடைய தாமரை வானொலி என்ற இமையும் இசையும் நிகழ்ச்சியில சேர்த்து கொள்ளுங்கள் சகோதரி அப்படின்னு சொல்லி தான் இணைஞ்சிருக்காங்க. வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அதனால் உடனிருக்கும் உறவுகளிடம் கொஞ்சமாவது பாசமாகவும் அன்புடனும் நடந்து கொள்வோம். அவர்கள் இல்லாத பொழுது வருந்துவதில் பயனில்லை. வாழ்க்கை பயணம் என்பது மிகவும் அழகான பூக்களால் நிரம்பிய பாதை, அதனால் முட்களால் சேதப்படுத்த வேண்டாம் என்ற ஒரு விஷயம் உண்மைதாங்க. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்க்கைன்றது ரொம்ப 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 ஒரு என்ன சொல்ற எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் தான் எங்களுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நிறைய பேரை நாங்கள் கடந்து வருவோம், நிறைய பேர் வந்து எங்களோட கூட வருவாங்க. ஆனால் வந்து இந்த கடைசி வரைக்கும் எங்களுடைய கூடவே வரப்போகிறது எங்களுக்கு பிடிச்ச உயிரான உயிர் எங்களுடைய கணவன், எங்களுடைய மனைவி மாத்திரம்தான் எங்கள் கூடயே வரப்போகிறாங்க. வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அதனால் வந்து உடனிருக்கும், அதாவது உங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க, ஆனா வந்து அவங்கள அவங்க இல்லாத அந்த தருணம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனா இருக்கிற தருணத்துல உங்கள்ட்ட இருக்கிற அந்த பாசம், அந்த அன்பை மட்டும் அப்படியே எல்லாருக்கும் கொடுங்க. வாழ்க்கையில எல்லாருமே வந்து ஆசைப்படுற ஒரு விஷயம், எல்லாருமே அடிமையாகிற ஒரு விஷயம், அந்த மூன்றே மூன்று எழுத்து அந்த அன்புல மட்டும்தான் எல்லாருமே வந்து ஆசைப்பட்டு அடிமையாகிறாங்க என்று சொல்லிக்கிட்டு நாங்களும் நிகழ்ச்சியை நிறைவு செய்யற நேரம் வந்தாச்சு இல்லையா சர்மி?
ஆமாம் லக்ஸி.
தொடர்ந்தும் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இடைக்காலத்து பாடல்கள், பழைய பாடல்கள் அப்படியே எங்களுடைய சொந்தங்கள் சொந்தங்களுடைய சுமைகளையும் சுகங்களாக்கி வடுக்களையும் சுகங்களாக்குற ஒரு இதமான நிகழ்ச்சி தான் இமையும் இசையும் நிகழ்ச்சி. எங்களுடைய முதல் தர வானொலி தாமரை வானொலி அப்படியே எங்களுடைய சொந்தங்களுக்கு வழங்கிட்டு வருதுன்னு நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். தொடர்ந்து வந்து மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில எங்களுடைய சொந்தங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றும் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜி லக்ஷயா.
உங்கள் அன்பு தோழி ஆஜி ஷர்மிளா.
உங்கள் அன்பு தோழி ஆர்ஜி ஜோஜனா.
தொடர்ந்தும் தாமரை வானொலி என்ற நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்க.
வணக்கம்,
வணக்கம், நன்றி, வணக்கம் சொந்தங்களே.
வணக்கம், வணக்கம்.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது. நிறைமாத நிலவே வாவா, நடை போடு மெது.